ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. யோ நித்யம் அச்சுத பதாம்புஜ யுக்ம ருக்ம வியாமோகதஸ்ததிதராணி திருணாய மேனே அஸ்மத் குரோர் பகவதோஷ்ய தயைக சிந்தோகோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. இன்னைக்கு திருக்கோளூர் பெண் பிள்ளையோட இரண்டாவது வார்த்தையை பார்க்கலாம். அகமொழிந்து விட்டேனோ விதுரரை போலே அப்படிங்கிறது அந்த வார்த்தை. இதோட கதையை பார்க்கலாம். மகாபாரதம் யுத்தம் நடக்காம இருக்க விரும்பிய பாண்டவர்கள் அந்த எண்ணத்தை அறிஞ்ச ஸ்ரீ பகவான் கிருஷ்ணன் அமைதி தூதுவனா ஹஸ்தனாபுரத்துக்கு போனாரு. திருதராட்டனோட அரண்மனையில ஆடம்பரமும் வலிமையும் செல்வமும் நிறைஞ்சிருந்த அந்த இரவு பொழுத அங்கு கழிக்குமாறு மன்னன் கேட்க அதை மறுத்துட்டு துரியோதனன் தன்னோட மாட மாளிகை போகிற போக்குல அதுல தங்குங்க அப்படின்னு கேட்க அதையும் மறுத்துட்டு பிதாமகர் பீஷ்மனோட மாளிகையில தான் அவர் தங்குவாரு அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கும்போது அந்த பெரிய மாளிகையிலையும் எளிமையா இருந்தாலும் அதுலயும் தங்க மறுத்துட்டு கடைசி விதுரரோட அமைதியும் எளிமையும் நிம்மதியும் தரக்கூட பவனத்துல தங்க முடிவு செஞ்சாரு. துவாரகை மாளிகை, இந்திரபிரஸ்தம் அரண்மனை, ஈரைம்பது புதல்வர்களை கொண்ட திருதராஷ்டிரன் வசிக்கும் அஸ்தினாபுரத்தோட அரண்மனை காட்டிலும் விதுரரோட பவனம் ரொம்ப சின்னது. ஆனா கிருஷ்ண பகவான் விதுரரோட அவர் பவனத்துல அவரோட உபசரிப்புல இருக்கதான் விரும்பினாரு. காரணம் என்ன? மன்னனும் மற்றவர்களும், ஏன் பிதாமகர் பீஷ்மர் கூட, கண்ணா என் மாளிகை பெரிது, வசதிகள் நிறைந்தது, என் மாளிகையில சுகத்திற்கு பஞ்சமில்லை, என் அரண்மனையில தங்கு, என் மாட மாளிகையில தங்கு, என் தங்க அறையில தங்கத்தால் ஆன படுக்கையில் இரவு பொழுத உறங்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா விதுரரோ, கண்ணா இது உன்னோட புவனம், உன் இல்லம், உன் உள்ளம் விரும்பும் வண்ணம் நீ தங்கிக்கோ அப்படின்னு சொன்னாரு. அகங்காரம் இல்லாம அகத்துல தங்குமாறு வேண்டினாரே, அதை மட்டும் தானே கண்ணன் எதிர்பார்த்தான். கண்ணன் அளந்தது மாளிகை அல்லவே, மனதை அல்லவா? கிருஷ்ண சுயநலமற்ற விதுரன் அன்பிற்கு அடங்கி அவரின் உபசரிப்பை ஏத்துக்கிட்டான். அளவில்லா அன்பினாலும் ஆனந்தத்தாலும் தன்னையே மறந்து விதுரர் பழத்தின் தோலை கொடுத்த போது கூட புன்முறுவலோட அதையும் ஏற்றுக்கொண்டான். மனதுல அன்புடன் எதையும் எதிர்பார்க்காம எதை கொடுத்தாலும் அவர்களின் உள்ளத்தில் நான் நிரந்தரமாக குடியேறுவேன் அப்படின்னு பகவத்கீதையில சொன்னது போலயே விதுரரோட அகத்திலையும் குடியேறினான் கண்ணன். இங்கே அகம்ன்றது பவனத்தையும் குறிக்குது, உள்ளத்தையும் குறிக்குது. அதே அகம்ன்றது அகங்காரம் இல்லாம இருக்கிறதையும் குறிக்குது. என்னால இந்த விதுரர் போல தன்னிலை மறந்த அன்பினையும் மதிப்பையும் கிருஷ்ணன் மீது வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த பெண் பிள்ளை, நான் அந்த விதுரர் மாலி அப்படி அகமொழிந்து விட்டேனோ, என்னோட அகத்தை கொடுத்தேனோ, மனதை கொடுத்தேனோ நான் இந்த ஊர்ல வசிக்கிறதுக்குன்னு சொல்லி இந்த ரெண்டாவது வார்த்தையை சொல்றா அந்த பெண்ணு. எதையும் சிந்திக்காமல் விதுரரை போல் என் அகத்தை கிருஷ்ணனுக்கு கொடுக்க முடியுமோ அப்படின்னு கேட்டு இந்த வார்த்தையை முடிக்கிறா. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம்.